இல்ல போர்வெல் போடல. ஆனா இப்ப கீழ இருக்கிற தண்ணிய வந்து பம்ப் பண்ணி மோட்டர் போட்டு தானே எடுக்கிறீங்க?
ஆமாம், மோட்டர் போட்டு எடுக்கிறேன்.
ம்.
கண்டிப்பாக மோட்டர் போட்டு தான் எடுக்கிறேன். நான் வந்து ஃபுல்லாக இயற்கை, அந்த ரேடிக்கல் ஐடியாலாம் வேலைக்கு ஆகாதுண்ணா.
ம்.
இயற்கை இயற்கையாக விட்டுறலாம் அப்படி எப்படி ரேடிக்கல் ஐடியா வேலைக்கு ஆகும்?
ம். மற்றபடி இங்க பார்க்கும்போது மயில்கள்லாம் இருக்கு. மற்ற பறவைகள் கொண்டு வந்து இங்க விடுறது அந்த மாரி ஏதாவது ட்ரை பண்ணீங்களா?
அப்படிலாம் நாங்கள் மயிலும் உள்ள நாங்கள் தானே வந்தால் தான் பெரிய பெரிய ஆந்தை இருக்கு, ஜெயிண்ட் அவுல், பெரிய பெரிய ஆந்தை.
ஓ! ஓ! இவ்ளோ பெருசு இருக்குமா?
ஆமாம், இவ்வளோ பெரிய ஃப்ளாம் வின்ஸ்பேன், பெரிய வின்ஸ்பேன் ஜெயிண்ட் அவுல் இருக்கு.
ஆ.
செம்ம அதெல்லாம்.
இருட்டுறதுக்குள்ள நம்ம கீழ போயிடணும் போல இருக்கு. கொடநாடு எஸ்டேட் மாரி ஒரு ஒரு இத வந்து கவர் பண்ணி வச்சிருக்கீங்க.
கூட நீங்க கொடுத்த எக்ஸாம்பிள் வந்து ரொம்ப வேதனையா இருக்கு எனக்கு.
இல்ல அங்க தான் வந்து உள்ளேயே ஏரி இருக்கும்.
உள்ளே ஏறி இருக்கும்.
உள்ளேயே ஃபால்ஸ் இருக்குன்னுலாம் சொல்றாங்க.
சரி, அது காசுல வாங்கினது.
அ.
இதுக்கும் காசு ஆயிருக்கு, ஆனா உழைப்பு நிறைய ஆயிருக்கு.
ம், ம், ம்.
அந்த உழைப்போட காசு இது,
ம், ம், ம்.
திருட்டு காசு கிடையாது.
<laughs>
சாயில் தன்மை சுத்தமா சரியில்லைண்ணா. இங்க
ஆமா என்ன இது?
நேயர்களுக்கு அப்படியே தெரியும், இது வெள்ளை கல் ஏதோ ஒரு மாதிரி இருக்கு,
ஆ. ஆமா. சுண்ணாம்பு கல் மாரி இருக்கு.
சுண்ணாம்பு கல் மாதிரி இருக்கு.
ஆ.
மண்ணுங்கிறது ரொம்ப கம்மி, கரெக்டா?
ம், ம், ம்.
இது அப்படிதான் இருந்தது. இது ஃபுல்லா மலை.
ம், ம், ம்.
ஸோ என்ன பண்ணுன்னா, சும்மா குழி நோண்டேன் இப்படி
ம்.
ஒரு குழி, இதுக்கு மேல ரெண்டு குழி, இந்த குழி வெட்டிட்டு மண்ணு இங்க வந்த மண்ணை அப்படி போட்டேன்.
ம். ஓ!
மண்ணு போட்டு அதுக்கு மேல மரம் நட்டு விட்டேன். அந்த அளவுக்கு லூஸுக்கு கொஞ்சம் மாய்ஸ்சர் லெவல் அப்படி இருக்கும். மழை பெஞ்சு கூட மாய்ஸ்சர் லெவல் இருக்கும் ஓரளவுக்கு. இந்த ஹில் கிரீன் ஆயிடுச்சுன்னா நல்லா இருக்கா?
ம், ம். இப்ப இதெல்லாம் நீங்க வச்ச மரம் தான்.
இதெல்லாம் நான் வச்ச மரம். ஆனா அங்க எதிரில் பாருங்க, வேம்பு பாருங்க, எஸ்பெஷலி அங்க அதெல்லாம் அற்புதமான வேம்பு கண்ட்ரி அது.
ஆ, ம். ம்.
லிங்கேஸ்வர் சார் கொஞ்சம் கேமரா அப்படியே மேலே பண்ணுங்க. இங்க வந்துட்டு இந்த வேம்பு ஒண்ணு கூட நான் வைக்கல. இதெல்லாம் நேச்சரோட கிஃப்ட், பறவைங்களோட கிஃப்ட்.
இது என்னது? இது குட்டையா?
ஆமா, ஓடை, அந்த பக்கம் ஒரு குட்டை.